ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாதத்துக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி தோசைக்கல்லை கண்டிப்பாக க்ளீன் பண்ணி வைக்கணும். ஏன்னா நம்ம டெய்லி தோசை சுடுவோம், சப்பாத்தி அந்த மாதிரி முட்டை பொரிப்போம். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து அந்த தோசைக்கல் சுற்றி வந்து நமக்கு இருக்கும். நீங்களே பாருங்களேன், அந்த சென்டர் பார்ட்டை தவிர்த்து மற்றபடி அந்த ஓரத்துலலாம் எப்படி நமக்கு ஒரு மாதிரி அப்படியே தொட்டாலே நமக்கு ஒரு மாதிரி இருக்கும், மேடு பள்ளமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எண்ணெய் பிசுக்குலாம் அப்படியே அதில் ஒட்டிகிட்டு இருக்கும். அது இன்றைக்கி எப்படி ஈஸியாக எடுக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, தோசைக்கல் வந்து நல்லா சூடு பண்ணிக்கணும், சரிங்களா? நான் ஆல்ரெடி அடுப்பை பற்ற வச்சுட்டேன். பாருங்கள், கல் நல்லா சூடாயிட்டு. ஏன்னா கல் சூடாக இருக்கும் போது தான் அந்த ஒட்டிகிட்டு இருக்கிற அந்த எண்ணெய் எல்லாமே வந்து நமக்கு ஈஸியாக வருமே, சரிங்களா? அதுக்கு நான் என்ன எடுத்துக்க போகிறேன்னா, ஃபஸ்ட்லாம் கரண்டி வச்சு பண்ணதுனால ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டேங்குது, கரண்டியே வளைஞ்சிட்டு போயிடும் போல். அதனால் அந்த தேங்காய் கீரை இருக்கு இல்லையா, இந்த மாதிரி எதனா ஸ்ட்ராங்காக இரும்பு பொருள் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை வச்சு இப்படி கீறி எடுக்கலாம். தேங்காய் கீரை தான் பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஓகே, இப்போ நான் பாருங்கள் நல்லா சூடாக இருக்குது. அதை சிம்மில் வச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன், ஒரு பக்கம் துணியை பிடிச்சிக்கிட்டு நான் நல்லா அப்படி லைட்டாக கீறுனாலே பாருங்களேன் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. அது வர எல்லாமே எண்ணெய் பிசுக்கு தான். நம்ம ஒரு டைமு தோசையை வந்து கொஞ்சம் இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நமக்கு வந்து பேப்பர் ரோஸ்ட்டும் போட முடியாது, தோசை வந்து மெலிசாவும் சுட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா அப்படி சுடும்போது பாருங்களேன், நீங்கள் ஓரத்துலேருந்து இப்படி நீங்கள் எடுக்கும்போதே உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி தான் வருமே. அதனால் எப்போவுமே சரி, ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லாட்டி ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி ஆகணும். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், தோசைக்கல்லும் கொஞ்சம் லைஃப் வரும், அதுக்காக தான் இந்த மாதிரி நான் நல்லா இது பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு, ஏன்னா அதில் வச்சு நம்மளால் ஃபுல்லாகவே இந்த மாதிரி சுரண்டி சுரண்டி எடுக்க முடியாது, ஏன்னா ஃபுல்லாக தெறிக்கும் ஸ்டவ் ஃபுல்லாக. அதனால் நீங்கள் எப்பவுமே க்ளீன் பண்ணும்போது ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ணுவீங்களா, அப்போ கூட நீங்கள் இந்த வேலையை வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நான் என்ன பண்ணிடுறேன், அதை வந்து தோசைக்கல்லை கீழே இறக்கி வச்சுட்டு மறுபடியும் அந்த கைப்பிடிலாம் இருக்கு இல்லையா, அந்த ஹேண்டில் கிட்ட அங்கெல்லாமே அந்த மாதிரி இருக்கும். நான் அதெல்லாம் கொஞ்சம் சுரண்டி வரேன். ஆனால் அதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, அதனால் அது வாட்டலைன்னு சொல்லிட்டு அதை நான் பண்ணலை. ஏன்னா எனக்கு சும்மா அது ஓரத்தில் மட்டும் தான் அந்த இடத்துல ஒரு எண்ணெய் பிசுக்காக இருந்துச்சு. தோசைகளுக்கு பின்னாடியுமே நமக்கு அந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் அங்கேயுமே வந்து நீங்கள் சுரண்டி எடுக்கலாம். நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக இன்றைக்கி ஃப்ரண்ட்டில் மட்டும் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து இந்த பேக்கிங் சோடா அப்புறம் லெமனு அதெல்லாம் வச்சு கூட பண்ணுவாங்க. நம்ம அதையும் வச்சு பண்ணலாம். எனக்கு வந்து அது தேவைப்படலை. ஏன்னா நான் வந்து ஒரு 2 இயர்ஸாக அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட் டைம் இது பண்ணும்போது தான் நான் லெமனு அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா எல்லாத்தையும் போட்டு நல்லா அதை தோசைக்கல்லே கொதிக்க வச்சு அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ நான் அடிக்கடி பண்ணுறதுனால வந்து ஜஸ்ட் அதை நான் சுரண்டி மட்டும் விடுவேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம பாத்திரம் விளக்குற அந்த ஜெல்லு இருக்கு இல்லையா, விம் ஜெல்லோ இல்லாட்டி எந்த ஜெல்லு உங்ககிட்ட இருக்கோ அதை வச்சு அதில் ஒரு 3 ட்ராப் போல் நம்ம அதை ஊற்றிட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணியும் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த சூட்டில் என்ன பண்ணணும், மறுபடியும் நம்ம வந்து அந்த இரும்பு நாரை வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்துட்டோம்னா அந்த எண்ணெய் பிசுக்கு எதுவுமே இருக்காது. நீங்கள் அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிட்டு நீங்கள் வந்து தைரியமாக நீங்கள் நல்லா அந்த உங்கள் நாங்கள் நகத்தாலே சுரண்டி பார்த்தீங்கன்னா கூட அந்த எண்ணெய் பிசுக்கே இருக்காது.
ஆனால் இது ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் நீங்கள் அதை நார் வச்சு தேய்க்கும் போதே கொஞ்சம் பார்த்து தேய்ங்க. இல்லாட்டி இடையில வந்து கத்தி எதனா வச்சுக்கிட்டு அப்படி நாரை வந்து நீங்கள் சுற்றி விடுங்க, சரிங்களா? உங்களுக்கு ரொம்ப சூடு தாங்க முடியல அப்படின்னா. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அவ்வளோதான், அந்த இடத்தையுமே அப்படியே க்ளீன் பண்ணி விட்டுறேன். ஏன்னா நமக்கு அந்த எண்ணெய் பிசுக்கெலாம் ஃபுல்லாக தெறிக்கும். அதுவுமே நம்ம க்ளீன் பண்ணும்போது தெறிக்கும் போதே நமக்கு சுடும், சரிங்களா? அதனால் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஓகே, இப்போ அவ்வளோதான், சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம ரொம்பவும் நம்ம தேய்ச்சின்னு வச்சுக்கலாம். சென்டரில் வந்து நம்ம எப்பவுமே சுரண்ட வேண்டாம். ஏன்னா சென்டரில் நமக்கு எப்பவுமே நல்லா தான் இருக்கும். இந்த சுற்றி தான் நமக்கு அது எண்ணெய் பிசுக்கு கொட்டிக்கிட்டே இருக்கும். பாருங்களேன், சுத்தமாக எதுவுமே இல்லை. அதில் எல்லா இடமும் ஈவன் ஆகிட்டு ஒரே சரிசமமாக ஆகிட்டு அந்த மாதிரி இருக்குது. இப்போவுமே சூடாக தான் இருக்குது. நான் உங்களுக்கு அதை காட்டணுமேன்னு சொல்லிவிட்டு நான் அதை அப்படியே தடவி காமிச்சேன். பின்னாடியுமே கொஞ்சம் எண்ணெய் பிசுக்கு இருக்குது. அது வந்து இப்போ எனக்கு ரொம்ப லேட் ஆகிட்டு, டைம் வந்து இப்போ 11 o'clock இருக்கும் நைட்டு. சரி கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் இதுவும் சப்பாத்திலாம் சுடும்போது ஃபுல்லாக அது எண்ணெய் பிசுக்காக இருந்ததுன்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். ஓகே, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்களா, சுற்றி எதுவுமே இல்லை, நல்லா சுரண்டி எடுத்துட்டேன். இதை நம்ம அதுக்கப்புறம் எப்படி நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு நைட்டு போல் அப்படியே விட்டுருங்க. அடுத்த நாள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 முட்டை போட்டு பொரிச்சு எடுத்துட்டிங்கனாலும் உங்களுக்கு ஈஸியாக அதுக்கப்புறம் தோசை நல்லா வரும். எனக்கு எப்படி வருதுன்றதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு அரை ஸ்பூன் போல் எண்ணெய் போதும். நான் அந்த ப்ரஷ்ஷில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து தேய்ச்சிக்கிறேன். ஃபுல்லாக எண்ணெய் நல்லா கையாலே தேய்ச்சி விட்டுருங்க, ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. அவ்வளோதான். இல்லாட்டி நீங்கள் வந்து ஒரு அரை வெங்காயம் இல்லாட்டி ஒரு வெங்காயம் போல் எடுத்து நல்லா வதக்கி விட்டுட்டிங்கன்னா கூட அதுக்கப்புறம் நமக்கு தோசை நல்லா சூப்பராக வரும், சரிங்களா? இந்த தோசைக்கல் வந்து இந்த தண்டவாளத்திலலாம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த வெரைட்டின்னு சொல்லுவாங்க எங்கள் வீட்டில். அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு தோசைக்கல். அப்படி இருக்கிற தோசைக்கல் வந்து நம்ம லைஃப் லாங் யூஸ் பண்ணணும் இல்லையா, அதுக்காக தான். ஓகே, இது மாதிரி நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் எடுத்து இதை வச்சுருவேன். சரி, அடுத்த நாள் காலை நான் உங்களுக்கு தோசை சுட்டே காட்டுறேன், சரிங்களா? அது எப்படி தோசை வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், நமக்கு ரொம்ப லைஃப் வரும் இந்த தோசைக்கல் எல்லாமே. ஓகே, அடுத்த நாள் காலையில் நானும் தோசை சுட வந்துட்டேன். பாருங்கள், தோசை ஃபஸ்ட்டு தோசை எப்படி வருதுன்னு நான் இதில் முட்டையும் பொரிக்கலை, எண்ணெய் அந்த வெங்காயமும் போட்டு வதக்கலாம். ஆனால் தோசை நல்லா வருது. இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாரோட கிச்சனில் உள்ள தோசைக்கல்லுக்கும். ஓகேவா? மொத்தம் 3 தோசை சுட்டு காமிச்சிருக்கேன், அதேமாதிரி நீங்கள் லைனை பாருங்கள். ஓகேவா? சரி, உங்களுக்கு பயமாக இருக்கா, நீங்கள் முதல்ல ஒரு முட்டையை வந்து ஆம்லேட் போட்டுட்டோ இல்லாட்டி வெங்காயத்தை வந்து கொஞ்சம் வதக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். அப்புறம் இதே மாதிரி நிறையா வந்து tips, அதுக்கப்புறம் நிறைய ரெசிபிஸ்லாம் என்னோடய சேனல் இருக்குது. இன்னும் நிறைய வீடியோ உங்களுக்கு வரும். கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.